சரி, இன்னைக்கு உயர்கல்வி முடித்த அத்தனை பேருமே வந்து எல்லாருமே உத்தியோகத்துக்கு போயிட்டாங்களா? இல்லை. சரி, படித்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்தில் இருக்காங்களா? பெரும்பாலும் இல்லை, இல்லையா? ஆனால் படிக்காதவங்க, இப்போ ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு படிப்பு இல்லை, படிப்பு வரல. அப்போ அவனை நம்ம எப்படி மேம்படுத்துவது அப்படின்னா, அழகாக கொண்டு போய் அவனை டிப்ளமோவில் சேர்த்து ஒரு தொழிற்கல்வியை கொடுத்து அவனை வெளியே கொண்டு வரும்போது அவன் அதை அனுபவப்பட்டு, சில பேருக்கு தியாரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கும், ப்ராக்டிக்கல் நாலேஜ் வராது. சில பேர்த்துக்கு வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கும், தியாரிட்டிக்கல் நாலேஜ் வராது. இது ரெண்டுமே மைண்ட் செட் தான். அப்போ இவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கிறவனை வந்து தொழிற்கல்வி கொண்டு போயிடணும். தியாரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கிறவனை வந்து ஐடி ஃபீல்டுக்குள்ளே கொண்டு போயிடலாம், அவன் சார்ந்த துறைக்குள்ளே கொண்டு போகலாம். இதை ரெண்டையும் பிரிச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல தான் அவன் ஜாதகத்தை பார்த்து கிரக நிலைகளை பார்த்து இவனுக்கு உயர்கல்வி எதை எடுத்து கொடுக்கலாம். இப்போ உயர்கல்வி நிறைய வந்திருக்கு.